பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 4லிருந்து முத்திரை போட 8 வரைக்கும் முத்திரை போடப்பட்டவர்களை நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த வாரத்திலே ஸ்திரீகளால் கரைப்படாத 1,44,000 பேர், அந்த ஸ்திரீகளை பற்றி அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை நாம் அதற்கு எதிரான கருத்துக்களோடு வேதத்திலிருந்து பேசுகிறோம். விவாகம் கரை இல்லை, ஆனால் அவருடைய கொள்கையானது விவாகம் கரையாக அவர்கள் யோசிக்கிறார்கள், அது மாதிரி போதிக்கவும் செய்கிறார்கள். நிச்சயமாகவே தேவன் ஏற்படுத்தின விவாகம் கரையாக இருக்க முடியாது. அது ஒரு உருவகமாக பேசப்படுகிற ஒரு காரியம் என்று நாம் கண்டுபிடிச்சோம். இந்த நாளிலே நாம் அந்த முத்திரை போடப்பட்டவர்களில் 1,44,000 பேர், அதில் 7ஆம் அதிகாரம் 4லிருந்து 8 வரைக்கும் அந்த வார்த்தை இருக்கிறது. இது முத்திரை போடப்பட்ட ஒவ்வொரு கோத்திரங்களும் வரிசைக்கிரமமாக சொல்லப்படுகிறது. இதில் விடப்பட்ட கோத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பிராயீமும் தானும். சரி, அப்போ சேர்க்கப்பட்டுள்ள கோத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா லேவியும் யோசேப்பும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை நம்ம அறிந்து கொள்வதற்கு முன்னதாக பழைய ஏற்பாட்டில் அவருடைய பிரமாணத்தை பின்பற்றுவதிலிருந்து பின்வாங்குகிற புருஷரையும் ஸ்திரீயும் குறித்து தேவன் என்ன சொல்றார்? உபாகமம் 29 அதிகாரம் 18லிருந்து 20, 21 வரைக்கும். ஆகையால் அந்த ஜாதிகளின் தேவர்களை சேவிக்க போகும்படி இன்று நம்முடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு அகலுகிற இருதயம் உள்ள ஒரு புருஷனாகிலும் ஸ்திரியாகிலும் குடும்பமாகிலும் கோத்திரமாகிலும் உங்களில் இராதபடி நஞ்சையும் எட்டியும் முளைப்பிக்கிற யாதொரு வேர் உங்களில் இராதபடி பாருங்கள். 19ஆம் வசனத்தில் அப்படிப்பட்டவன் இந்த ஆணையுறுதியின் வார்த்தையை கேட்டும் தாகத்தின் நிமித்தம் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்தாலும் எனக்கு சுகமுண்டாயிருக்கும் என்று தன் உள்ளத்தை தேற்றிக்கொண்டால் கர்த்தர் அவனை மன்னிக்க சித்தமாயிருக்கிறார் என்று சொல்றார். அதே 21ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் கோத்திரங்கள் எல்லாவற்றிற்கும் அவனை புறம்பாக்கி போடுவேன்னு சொல்றார். 20ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவன் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு குலைத்து போடுவேன்னு சொல்றார். அதே மாதிரி எசேக்கியேல் 13:9 கூட சொல்றாரு, அவங்க தேவனை விட்டு விலகும் போது அது பொய்யான தீர்க்கதரிசனம் சொல்லும் போதும் இஸ்ரவேல் ஜனத்தில் இருப்பதும் இல்லை, சங்கத்தில் இருப்பதும் இல்லை, வம்ச அட்டவணையில் எழுதப்படுவதும் இல்லை, இஸ்ரவேலுடைய தேசத்திற்கு பிரவேசிப்பதும் இல்லைன்னு சொல்றார்.
சரி, அப்போ எப்பிராயீம் ஏன் விடப்பட்டிருக்க கூடும், எப்பிராயீம் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம சிறிதளவு கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம ஓசியா 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, எப்பிராயீம் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான் என்று சொல்லப்படுது. 7ஆம் அதிகாரம் ஓசியா 8ஆம் 9ஆம் வசனத்தில் எப்பிராயீம் அந்நிய ஜனங்களோட கலந்திருக்கிறான், எப்பிராயீம் திரும்பி போடாத அப்பம் என்று சொல்றார். அப்போ 9ஆம் வசனத்தில் அந்நியர் அவனுடைய பலத்தை தின்கிறார்கள், அவனோ அதை அறியான், நரிமயிரும் அவனில் தெளித்திருக்கிறது, அவனோ அதை அறியாதிருக்கிறான். அப்போ 7, 10, 11, 12, 13, 14 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16 வரைக்கும் அந்த எப்பிராயீம் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான், எதை அவன் நாடுகிறான், எதை தேடுகிறான், எப்படி தேவனுக்கு விரோதமான பொல்லாப்பு செய்கிறான் என்று தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே வருகிறது. அப்படியானா எப்பிராயீம் இந்த காரணங்களுக்காக அவன் கைவிடப்பட்டிருக்க கூடும். அப்ப நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரம் 30, 31 அப்பொழுது தான் புத்திரர் அந்த சுரூபத்தை தங்களுக்கு ஸ்தாபித்துக் கொண்டார்கள். மனாசேயின் குமாரனாகி கிறிஸ்தோனின் மகன் யோனத்தானும் அவன் குமாரரும் அந்த தேசத்தார் சிறைப்பட்டு போன நாள் மட்டும் தான் கோத்திரத்தாருக்கு ஆசாரியராயிருந்தார்கள். அப்போ தேவனுடைய ஆலயம் சீலோவில் இருந்த காலம் முதல் அவர்கள் மீகா உண்டு பண்ணின சுரூபத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இது எதுக்கான பார்த்தோம்னா, அப்போ ஏன் எப்பிராயீம் கைவிடப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, அப்போ எந்த கோத்திரம் சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேவியும் மற்றும் யோசேப்பும். மல்கியா 2:4-7 வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேவியோடு தான் கர்த்தர் உடன்படிக்கை பண்ணார். அதை குறித்து நம்ம சில பாடங்களை சகோதரர்கள் முன்னமே போதிச்சிருக்காங்க. அப்போ அவங்க தான் சத்திய வேதம் அவங்க வாயில் இருக்கிறது, உதடுகளில் அநியாயம் காணப்படலை, சமாதானமும் யதார்த்தமாக சஞ்சரித்து அநேகர் அக்கிரமத்தினின்று திருப்புகிற வேலை ஆசாரியருடைய வேலையும் கூட இருக்கிறது. வேதத்தை வாயில தேடுற காரியமாக இருக்கிறது. அவங்க தேவனுடைய செய்தியாளராக அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இது இன்றைக்கு நமக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலையும் குறிக்க முடியும். 1 பேதுரு 2:5-9 வரைக்கும் நாம் தேவனுக்கு ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும் ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோம் என்று சொல்லப்படும். சரி, அப்படியானால் தான் கோத்திரம் நீக்கப்பட்டு லேவி கோத்திரம் சேர்க்கப்பட்டுள்ளார். அப்ப 7ஆம் அதிகாரமானது ஆவிக்குரிய இஸ்ரவேலை குறிப்பதற்கு உருவக எண்ணைத்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஒரு திடமான சான்றாக இருக்கிறது. அடுத்த கருத்தானது, யெகோவா சாட்சியினர் இந்த 1,44,000 பேரை குறித்து என்ன போதிக்கிறாங்கன்னா, இந்த எண்ணை சொல்லர்த்த அடிப்படையிலானது என்றும் இந்த 1,44,000 பேர் மாத்திரமே ஒரு நாளில் பரலோகம் செல்வார் என்றும் அவங்க போதிக்கிறாங்க. ஆனால் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 1,44,000 பேர் மாத்திரம் பாத்திரம் அல்ல பரலோகம் செல்வாங்க என்று போதிப்பது கிடையாது. 1,44,000 பேர் தான் பரலோகம் போவாங்க என்று வேதத்தில் எந்த பகுதியிலும் போதிப்பது கிடையாது. அவங்க அதை உருவகமான எண்ணா இருக்கிறது. அப்போ இங்கே சொல்லப்பட்டிருப்பவைகள் சிலவற்றை உருவக அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கும் எண்களை சொல்லர்த்த முறையிலும் எடுத்துக்கொள்வது ஒரு முறையற்றதும் தவறானதுமாக ஆகும். இதை குறித்து நம்ம சரித்திர பின்னணியில இந்த எண்கள் என்ற ஒரு முறைமையை நாம் முன்னமே வாசித்திருக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்கள் சொல்லர்த்த முறையிலா இல்லை உருவகமாக இருக்கா அப்படிங்கிறத கூட பார்த்துருக்கிறோம். அதில் மற்ற எல்லாமே அதே முறையில தான் இருக்க வேண்டும். அப்படியானால் அவர்கள் நெற்றிகளில் முத்திரை போடுவதும் சொல்லர்த்த முறையானதாக தான் அவங்க சொல்றது மாதிரி இருக்கணும். ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. வெளிப்படுத்தல் 14:1 7:4 அவங்க நெற்றியில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரை நிற்க கண்டேன்னு சொல்றார். 4ஆம் வசனத்தில் முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேலில் புத்தருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர். இப்போ அதை கொஞ்சம் நம்ம எப்படி பேசுறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கொள்வோம். அது மாத்திரமல்ல, சரீரப்பிரகாரமாக இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை சேர்ந்த ஸ்திரீகளால் தங்களை கரைபிடித்துக் கொள்ளாதவர்கள் மாத்திரம் பரலோகம் போக முடியும் என்று போதிக்கிறாங்க. விவாகமான எந்த ஒரு ஆணும் பெண்ணும் போக முடியாது. இது சொல்லர்த்த ரீதியில் அவங்க எடுத்துக்கொள்றாங்க. ஆனால் இப்படி சொல்றது கண்டிப்பாக சரியான கூற்று கிடையாது, அது பொய். இப்படி பேசுவது உணர்ந்து கொள்ளப்படாமல் பேசுறதாகும். ஏன் அப்படி சொல்றோம்? கோத்திரங்கள் சொல்லர்த்த முறையில் என்றால் அந்த கோத்திரங்களை சேராத அதே நேரத்தில் கோத்திரங்களுக்கு பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்றவர்களும் இவங்க புரிந்து கொள்ளும்படி பார்த்தா பரலோகத்திற்கு கண்டிப்பாக இடமெல்லாம் போயிடும். ஏன்னா முத்திரை போடப்பட்டவங்க தான் போகணும்னா இவங்க கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, பரலோகத்திற்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அது அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படி நம்ம சொல்றோம் கேட்டீங்கன்னா, அந்த கோத்திரங்கள் உண்மையாகவே சொல்லர்த்த முறையாக எடுத்துக்கொண்டால் அவர் நிச்சயமாகவே பரலோகம் போக முடியாது. எப்ராஹிம் கோத்திரத்தை சேர்ந்த Joshua, அதாவது எண்ணாகமம் 13:8 எப்ராஹிம் கோத்திரத்தில் நூனின் குமாரன் ஒசேயான்னு சொல்லப்படுது இல்லையா? அப்ப இவரும் போக முடியாது அவங்க சொல்றது மாதிரி எடுத்துக்கிட்டா. ஏன்னா அவங்கெல்லாம் இல்லை இங்கே. எப்ராஹிம் கோத்திரம் விடப்பட்டிருக்கு. ஆனா விடப்பட்ட கோத்திரத்தில் வந்தவர் தான் Joshua. இப்ப தான் கோத்திரத்தை சேர்ந்த Samson, நியாயாதிபதிகள் 13:2-25 வரைக்கும் இருக்கு. அவர் கூட தவறான முறையில் இடமில்லாமல் போயிடும். ஏன்னா 13:2 படிச்சீங்கன்னா, அப்பொழுது தான் வம்சத்தானாகிய சோரா ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியா இருந்தாள்.
ஆனால் விசுவாச குறிப்பில் Samson தேவனால புகழப்படுகிறாரா? ஆமான்னு சொல்லுது. எபிரேயர் 11:32 அந்த வார்த்தை இருக்கிறது. சரி, அப்போ இந்த காரியத்தை நம்ம எப்படி முடிவு கொண்டு கர்த்தர் கொண்டு வராருன்னு கேட்டிங்கன்னா, அவர்களின் தவறான புரிந்து கொள்ளும்படி பார்த்தா இவங்களெல்லாம் என்ன செய்யப்படுவாங்க? Joshua, Samson, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் நேரடியாக புரிந்து கொண்டாங்கன்னா இவங்கெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குமா? சரி, இருக்க முடியாது. அதை விட கூடுதலாக அவர்களின் தவறாக புரிந்து கொள்ளும்படி பார்த்தா யாரெல்லாம் நிராகரிக்கப்படுவான்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எந்த கோத்திரத்தையும் சேராத புறஜாதிகளாகிய நாம கூட கண்டிப்பாக போக முடியாது. ஆனால் அதெல்லாம் இல்லை அது. அப்போ நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலை உள்ளடக்கியிருக்கு என்பதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்போ எந்த கோத்திரத்தையும் சேராத புறஜாதிகளுக்கும் தவறான முறையிலே இடம் இல்லாமல் போகும். ஆனால் தேவன் அப்படி சொல்றது இல்லை. மத்தேயு 12:21 பார்த்தீங்கன்னா, அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள். அப்போ சில 11:18 பார்த்தீங்கன்னா, தேவன் புறஜாதிகளுக்கும் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை அருளி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போது 14:27 அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா, புறஜாதிகளுக்கும் விசுவாசத்தின் கதவை திறந்ததை அறிவித்து. அப்போ ரோமர் 1:16 பார்த்தீங்கன்னா, கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலன் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ரோமர் 2:9, 10, 11 நீங்கள் பார்க்க முடியும். தேவன்கிட்ட பட்சபாதம் கிடையாது. அப்படியானால் என்ன முடிவுக்கு வர்றப்போ, என்ன முடிவுக்கு வர முடியும்? அவங்க கூட்டின்படி அந்த முத்திரை போடப்பட்டவங்களை மட்டும் அவங்க கருதுறது மாதிரி எடுத்துக்கிட்டா, ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு, அப்புறம் அடுத்து எப்ராஹிம் கோத்திரத்தில் வந்த Joshua மற்றும் தான் கோத்திரத்தில் வந்த, மன்னிக்கணும், ரைட்டு, தான் கோத்திரத்தில் வந்த சிம்சோனு, இவங்கெல்லாம் என்ன செய்ய முடியாது? இவங்கெல்லாம் கூட போக முடியாது. புறஜாதிகளாகிய நாமும் போக முடியாது. அப்படியானா அது நேரடியான சொல்லர்த்த முறைமையிலானது அல்ல என்பதற்கு நமக்கு ஏறக்குறைய கொஞ்சம் சான்றாக அது இருக்கிறது. ஏன்னா தேவன் எல்லோருக்குமான ரட்சிக்கப்படும்படியான வாய்ப்பை 1,44,000 பேருக்கு மாத்திரம் தர்றாருன்னா அது கிடையாது. யோவான் 3:16 அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தான் சொல்றார். வெளிப்படுத்தல் 3 படிச்சீங்கன்னா, இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுற, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்னு சொல்றார். அது எந்த ஒருவனாகவும் இருக்க முடியும். அப்போஸ்தலர் 10:34, 35 பேதுரு பேசும்போது சொல்றாரு, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, அதாவது முகத்தை மதிப்பவர் கிடையாது. எந்த ஜனத்திலும் அவருக்கு பயந்திருந்து நீதி செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமா அறிய கடவன் சொல்றார். சரி, மேலுமாக இந்த யெகோவா சாட்சி கூட்டத்தார் இன்னும் என்ன வாதிடுறாங்க?
அவங்க இன்னொரு கருத்தை கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்க? யெகோவா சாட்சி கூட்டத்தார் ரட்சிக்கப்பட்டவர்களில் மீந்திருப்பவர்களாகிய எண்ணக்கூடாத திரளானவர்களை உள்ளடக்கி இருக்கிற சரீரப்பிரகாரமான புதிய பூமியை ஆளுகை செய்யும்படி மிக மிக சிறந்தவர்களாகிய 1,44,000 பேர் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. பிரித்தெடுக்கிறாங்க அவங்கள ரெண்டு பகுதியாக்கி ரெண்டு பிரிவினராக அவங்க கொண்டு வர்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு பின்னு சரீரப்பிரகாரமான பதவி கண்டிப்பாக இருக்காது. இன்னும் வெளிப்படுத்தல் 7:13-17 வரைக்கும் வசனங்களை 1,44,000 பேரையும் எண்ணக்கூடாத திரளான ஜனங்களையும் பரலோகத்தில் ஒன்றாக தான் வச்சிருக்கார். ஏன்னா 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் படிக்கும்போது அவங்க பரியாசம் பண்ணுகிற மக்களாக இருக்கிறாங்க. அது ஒரு நாள் அழிந்து போயிடும், ஆகையினால பூமிக்குரிய ஒரு ஆட்சி இருக்கும் என்று அவங்க நினைக்கிறதுனால அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது அவர்கள் சொல்லுவது போல இரண்டு பிரிவினரையோ இரண்டு வேறுபட்ட இடங்களையோ பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அந்த சிங்காசனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பரலோகத்தில் இருக்கிறது. இரண்டு வேறுபட்ட இடங்களில் அது இல்லை. எண்ணக்கூடாத திரளான ஜனங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பார்கள். அது பரலோகத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். வெளிப்படுத்தல் 1:4 வெளிப்படுத்தல் 7:9 சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியாருக்கு முன்பாகவும் நிற்கிறாங்க. இப்போ 4:1 பார்த்தீங்கன்னா யோவான் காணும்போது சொல்றாரு, இதோ பரலோகத்தில் திறந்திருந்த ஒரு வாசலை கண்டேன் அப்படி சொல்லிட்டு 4:2 இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி 4ஆம் வசனத்தில் 24 மூப்பர்கள் சிங்காசனங்கள் இருந்தன. அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தன. இப்படி தொடர்ந்து அந்த அதிகாரம் முழுசும் நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே இந்த பூமியில் அல்ல எண்ணக்கூடாத திரளான ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு முன்னாக நிற்பாங்கன்னு சொல்லி அது சொல்லப்படுது. ஆகையினால இவங்களுடைய கூற்று நாம நம்புவதற்கு இடமில்லாமலும் அவங்களுடைய சொந்த யூகங்களாகவும் இருக்கிறது. இப்போ 7ஆம் அதிகாரம் 9-14 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருவரும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமான ஜனங்கள் செய்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எங்கிருந்து வந்தாங்க? 7:9 வெள்ளை அங்கி தரித்திருக்கிற தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்திருக்க கண்டேன் என்று சொல்றார். இப்போ 7:10 அவங்க ஆர்ப்பரித்தாங்க. 11ஆம் வசனத்தில் தொழுது கொண்டாங்க. 12ஆம் வசனத்தில் தேவனுக்கு துதியும் மகிமையும் கனமும் வல்லமையும் பெலனும் உண்டாவதாக என்று சொன்னாங்க.
அப்போ இவங்களை குறித்து என்ன கேட்கப்பட்டது, அதுக்கு என்ன பதிலளிக்கப்பட்டது? 13ஆம் வசனத்தில் இவர்கள் யார் என்று சொல்லப்பட்டது. பதில் என்ன? இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. 7:14 இருக்கு. அப்போ துன்புறுத்துதலை சகித்துக் கொள்வது அவசியம். பாடுகள் நமக்கு அதிகமாக இருக்கும், அது நமக்கு நிறைய வசனங்கள் தெரியும். அப்போ அக்கிரமத்திலிருந்து சுத்திகரித்து கொண்ட மக்கள் தான் இந்த மக்களாக இருக்கிறார்கள். பாவத்தை ஜெயித்த மக்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். 7ஆம் அதிகாரம் 15-17 இதனுடைய பலன் தேவனிடத்திலிருந்து கிடைப்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இனிமே பசி அடைவதும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை. வெளிப்படுத்தல் 14:13 வெயிலாகிலும் உஷ்ணமாகிலும் அவங்க மேலே படுவதில்லை. அப்போது வெளிப்படுத்தல் 22:3-5 தொடர்ந்து சேவை செய்வோம். அப்போ வெளிப்படுத்தல் 7:15 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். 7:16 இவங்க பசியும் இல்லை, தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது பாடுவதும் இல்லை. இதை சொல்லுவதனால வெயில் அங்கே இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வார்த்தைகளை நம்ம புரிந்து கொள்கிறபடியில் சொல்கிறாரு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 7ஆம் அதிகாரத்தை நாம் முடிவு கொண்டு வந்துட்டோம். அப்போ 1,44,000 பேர் ஸ்திரீகளால் கரைப்படுத்தாதவர்கள், விடப்பட்ட கோத்திரம், சேர்க்கப்பட்ட கோத்திரம், இதெல்லாம் குறித்து இந்த அதிகாரத்தில் பார்த்துருக்குறோம். அதில் குறிப்பாக நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொல்லர்த்த ரீதியாக உருவக ரீதியாக எடுத்துக்கொள்ளாமல் சொல்லர்த்த ரீதியாக எடுத்துக்கொள்ளப்பட்டால் முற்பிதாக்களாகிய ஆபிரகாமும் Joshua வும் Samson உம் புறஜாதிகளை நாம் கூட பரலோகத்திற்கு கண்டிப்பாக செல்ல முடியாது. அப்படி ஏன்னா அது அப்படிப்பட்ட எடுத்துக்கொள்ளக்கூடிய காரியம் அது அல்ல என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதை நம்ம ஜாக்கிரதையாகவும் மிகுந்த கவனமாகவும் வரக்கூடிய நாட்களில் இன்னொரு அதிகாரத்திற்கு செல்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதர சகோதரிகளே.